அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. என்னுடைய உறவுகளும் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களும் என்னுடைய லைக் போட்டவங்க எல்லாருக்கும் என்னுடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சுகமாக இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். என்னுடைய ரெசிபி வந்து இன்றைக்கு தயிர் வடை போட போகிறேன். என்னுடைய ரெசிபி இது வந்து ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன பொருட்களை வச்சு செய்ய வேண்டிய ரெசிபி ஒன்று தான். ரொம்ப ஈஸியாக செஞ்சு எடுக்கலாம். நான் வந்து 500 கிராம் மாவு எடுத்திருக்கிறேன். ஒரு டீ கரண்டியால் ஒரு கரண்டி ஈஸ்ட் எடுத்திருக்கிறேன். ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதிலேயே உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு லிமிட்டுண்டு இந்த லிமிட்டுக்கு தான் போடணும் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் தான் அந்த வடை நல்ல டேஸ்டியாக ருசியாகவும் இருக்கும். 3 டேபிள் கரண்டி எண்ணெய் எடுத்துக்கிறேன். அந்த எண்ணெயை அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லா இடமும் நல்லா படுற மாதிரிக்கு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு விட்ருவணும். 100 கிராம் தயிர் போட்டிருக்கிறேன். அதில் நல்ல என்ன தயிர்னாலும் போட்டுக்கலாம். புளி தயிராக இருந்தாலும் போட்டுக்கொள்ளலாம், இல்லை வேறு நம்மள்ட்ட புளி இல்லாத தயிராக இருந்தாலும் போடலாம். ஆனால் ஃபுல் ஃபெட் தயிர் போட்டோம்னு சொன்னால் தான் நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், வாசமாகவும் இருக்கும். உங்கள்கிட்ட எண்ணெய் இல்லை, நம்மளுக்கு நெய் போட்டால் நல்ல வாசமாக இருக்கும். அப்படியே நெய்யும் போடலாம், பட்டர் போடலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாசம் வரும். எண்ணெயை போட்டோம்னு சொன்னால் தயிர் வாசம் வரும். அதே மாதிரி நெய் போட்டாலும் அதுலேயும் ஒரு வாசம் வரும். தயிரும் நெய்யும் கலந்தாலும் அதுலேயும் ஒரு நல்ல வாசம் வரும். பட்டரும் அதுவும் ஒரு வாசமாக வரும். 3 விதமான வாசமாக வரும். எண்ணெயை மட்டும் போட்டால் தயிரோட வாசம் மட்டுமே வரும். நெய்யை நம்ம கலந்து போட்டோம்னு சொன்னால் அது இன்னொரு விதமான வாசமாக இருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்கும். தண்ணி வந்து நம்மளுக்கு இதுதான் லிமிட்டுன்னு இல்லை, உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை மெதுவாக மெதுவாக ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. கைக்கு நல்லா மாவு கொஞ்சம் சாஃப்டாக வர வரைக்கும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிணையிற மாதிரியில் அதை விட கொஞ்சம் லூஸாக நம்ம பிணைஞ்சு எடுக்கணும். நம்ம வந்து பீஸாக்கு மாவு பிணைய மாதிரி பிணையணும். மேலால் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நல்லா தடவி போட்டு அப்போ தான் நம்மளுக்கு பேக்கில் ஒட்டாது. மூடி வைக்கிற பேக்கில் நம்ம ரோல் நைலோனில் இருக்கிற ரோலால் நம்ம மூடி வச்சாலும் ஒன்று தான். நான் ஏன் இது பேக்கை ஃபுல்லாக போட்டு கட்டுறேன்னு சொன்னால், ஃபுல்லாக சூடாக இருந்துச்சுன்னா ஒரு 20 நிமிஷத்தில் நம்மளுக்கு பொங்கி வந்துடும். இங்கே பாருங்கள், நான் அந்த ஒரு 20 நிமிஷம்தான் எனக்கு பொங்கி வந்துட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள் மாவு. பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கிண்டி. இதே அளவுக்கு நல்லா நம்ம வடை சுடும்போது பொங்கி வரும், நல்லா சுட்டாகவும் இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஒரு ட்ரேயில் கொஞ்சோண்டு எண்ணெயை ஊற்றி நல்லா எல்லா இடமும் தேய்ச்சி விடுங்க. மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நம்ம இந்த ட்ரேயில் வச்சதுக்கு பிறகு நம்ம ஒரு 5 நிமிஷம் கழித்து எடுத்தோம்னு சொன்னால் எடுத்துக்க மாட்டோம், ட்ரேயில் ஒட்டிரும். மாவை கணக்கான பருவத்துக்கு நீங்கள் பிணைஞ்சு எடுத்துக்கணும். பிணைஞ்சி வைக்கலாம் தேவையில்லை. இப்போ முதலிருந்து நம்ம குழி பிடிச்சி வச்சுருந்த மாவை முதலிருந்து நம்ம எடுத்து அது எண்ணெயில் நல்லா இதே மாதிரி ஓட்டை போட்டு போட்டு நம்ம எண்ணெயில் போடணும். எண்ணெயில் போட்டதும் சாடையை ஒட்டாமல் கிளம்பிட்டு வர அந்த பருவத்திலேயே நம்ம திரும்பியும் பிரட்டி விட்டுறணும். ஏன்னா அடுத்த சைட்டு வேகங்காட்டிலும் காத்திருந்து மற்ற சைட்டுக்கு பிரட்டலாம் அப்படின்னு நினச்சோம்னு சொன்னால் ஒரு சைட்லேயும் நம்மளுக்கு சரியான ஒரு சைனிங்கும் சரியான ஒரு டிசைனும் நம்மளுக்கு கொடுக்காது. மாவு பச்சையாக இருக்கும் போதே பிரட்டி விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தேவையான மாதிரிக்கு பிரட்டி பிரட்டி போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். முதல் தரம் போட்டது எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாம் தரம் மீதி இருக்கிற மாவையும் இந்த போட்டிருக்கிறேன். ஆனால் எல்லாத்துக்கும் முதல்ல வந்து ஸ்டோவ் வந்து நல்லா குறைச்சி வச்சிடணும். மீதி மிச்சமும் இல்லை, குறைச்சி வைக்கணும். நான் இப்போ 1/4 கப்பு தண்ணியும் அரை கப்பு சீனியும் போட்டு இந்த பானியை காய்ச்சிறேன்.
பானியை எல்லா வடையிலையும் படுற மாதிரி எல்லா இடத்துலையும் ஊற்றிடணும். நான் ஊற்றுனத்தை உங்களுக்கு காட்டலை. ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் பிடிச்சிட்ருக்கும். சீனி சீனி மாதிரி பிடிச்சிட்ருக்கும். திண்டு பாருங்கள், நல்ல ருசியாகவும் நல்ல மொறு மொறுன்னு நல்லா இருக்கும். டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செஞ்சு பாருங்கள்.